Reports Now நேயர்களுக்கு வணக்கம். திமுக ஆட்சிக்கு வர்றதுல அரசாங்க ஊழியர்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான பங்கு இருக்கும் அப்படின்னு பொதுவாக சொல்லப்படும். ஏன்னா திமுகவுடைய ஓ கோர் ஓட் பேங்க்ல அரசு ஊழியர்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய பங்கு இருக்கும். ஏன்னா அரசு ஊழியர்கள் குடும்பம் குடும்பமாக திமுகவுக்கு ஓட்டு போடுறது தான் காலங்காலமாக நடந்துட்டு வர விஷயம். ஏன்னா அதிமுகவுக்கும் அவங்களுக்கும் முந்தைய காலத்தில் இருந்த பெரிய பகை, அதுக்கப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்து அரசு ஊழியர்களுக்கு பல சலுகைகள் வந்து பண்ணியிருக்கு. ஸோ அந்த மனநிலை தான் இப்போவும் இருக்கா? திமுக இந்த நாலரை ஆண்டு ஆட்சி காலத்தில் அரசு ஊழியர்களுக்கு அது கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் நிறைவேற்றிருக்காங்களா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து இந்த நியூ பென்ஷன் ஸ்கீமுக்கு கண்டிப்பாக அரசு ஊழியர்களை நாங்கள் வந்து மாற்றுவோம் அப்படின்னு வந்து திமுக ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. இந்த வாக்குறுதி சாத்தியமே படாத ஒரு விஷயம் அப்படின்றது சின்ன குழந்தைய கேட்டால் கூட கண்டிப்பாக தெரியும். இருந்தும் இந்த வாக்குறுதியை எப்படி நாங்கள் கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு வருஷம் எல்லா தேர்தல் அறிக்கையிலையும் கொடுக்குற மாதிரி பொது பழைய பென்ஷன் ஸ்கீமை நம்ம கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி திமுக ஒரு வாக்குறுதி கொடுக்குது. இந்த பழைய பென்ஷன் ஸ்கீம் வந்து நடைமுறைக்கு கொண்டு வரதுக்கு சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஏன்னா தமிழ்நாடுடைய பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி பென்ஷனுக்காக மட்டுமே செலவிடப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இது வந்து மொத்த பட்ஜெட்டில் பதினாலு சதவீதம் பென்ஷனுக்கு மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இப்போ இருக்கவங்க எல்லாரும் உழைச்சி ஏற்கனவே ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு வந்து பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடிக்கு மேலே சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அறுபதாயிரம் கோடிக்கு மேலே வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம். அத்தியாவசியமான செலவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பென்ஷன், சம்பளம், அதே மாதிரி வட்டி, இது மூணும் அத்தியாவசியமான செலவுகள் சொல்லப்படுது. இது மூணையும் சேர்த்தா அறுபத்தி நாலு சதவீதம் தமிழகத்துடைய பட்ஜெட்டில் செலவினங்களில் இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த ஒரு நிலைமையில இருக்கும்போது பென்ஷனை குறைக்கிறதுக்கான வழியை தான் பார்ப்பாங்க. ஏன்னா நிதி நெருக்கடியிலேருந்து கீழே வரணும்னா கொடுத்துட்டு இருக்க பென்ஷனை எப்படி குறைக்கலாம் அப்படின்றது தான் எல்லா அரசும் யோசிக்கும். திமுகவும் அதை தான் பண்ணும். உள்ளதை உள்ளபடியே மக்கள்கிட்ட சொல்லி இப்போ நியூ பென்ஷன் ஸ்கீமுக்கு மாறுங்க, அதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றதை பார்த்து தீர்வை நோக்கி நகராமல் நாங்கள் பழைய பென்ஷன் ஸ்கீமையே நான் உங்களுக்கு வந்து கொடுப்பேன் அப்படின்னு ஒரு பொய்யான வாக்குறுதியை திமுக இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்ருக்கு. அவங்க ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷமாச்சு, அதுக்கான ஏதாவது ஒரு முன்னேற்பாடுகள் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை. ஆனால் எப்பயுமே திரும்ப திரும்ப சொல்லுவாங்க பழைய பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோம், கேட்டால் மத்திய அரசு வந்து ச வஞ்சிக்கிறது, நிதி கொடுக்க மாட்டேங்குதுன்னு டைலாக் பேசுவாங்க. அடுத்து அரசாங்கத்துக்கான வேலைகளில் பல இடங்கள்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா கூட்டுறவு பணியாக இருக்கலாம், இல்லாட்டி எலக்ட்ரிசிட்டியாக இருக்கலாம். இந்த மாதிரி பல டிபார்ட்மெண்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அரசாங்க ஊழியரை நேரடியாக எடுக்காமல் அவுட் சோர்ஸ் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. இதனால் என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நியாயமாக ஒருத்தருக்கு அரசாங்க வேலை கிடைச்சிருக்கணும், கிடைக்கல. ரிசர்வேஷன், நம்ம வந்து சமூக நீதி மண், எல்லாத்துக்கும் தமிழ்நாடு தான் வந்து பெரியாருடைய மண், இங்கே தான் சமூக நீதி பெருசாக பேணி பாதுகாக்கப்படுது அப்படின்னு பக்கம் பக்கமாக திமுக வசனம் பேசினாலும் அரசு ஊழியர்களாக நேரடியாக எடுத்தால் இந்த ரிசர்வேஷன் அப்படின்றது அமுல்ல வரும். அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது, இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. கான்ட்ராக்டில் எடுக்கிறதுக்கான வேலைகளை தான் பெருசாக செஞ்சுட்டு இருக்கோம். ரொம்ப நம்ம இந்த நம்ம சென்னைக்குள்ளாரெல்லாம் பார்த்துருப்போம், இந்த எலக்ட்ரிக் வண்டியில் தூய்மை பணியாளர்கள் பல பேர் இருப்பாங்க. ஏற்கனவே அவங்க வந்து எங்களை அரசாங்க வேலைக்கு எடுங்கன்னு பெரிய போராட்டம்லாம் நடத்திருக்காங்க. இருந்தும் இந்த அரசாங்கம் கொஞ்சம் கூட செவிது காய்க்காம தான் இருக்குது. அதே மாதிரி செவிலியர்கள் பல பேர் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கும் இந்த அரசாங்கம் வந்து கண்டுக்காம தான் இருக்குது. ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள், எப்பயுமே ஆசிரியர்கள்னாலே திமுகவுடைய வாக்கு வங்கியாக தான் பார்க்கப்படும். பல பேர் தீக்கால இருக்கவங்களே ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய அளவுக்கு தான் தமிழ்நாடு அந்த அளவுக்கு திமுக வளர்த்து வச்சிருந்தது. இப்போ என்ன ஆகுதுன்னா எல்லாருமே பகுதி நேர ஊழியர்களாக இருக்காங்க. அவங்களுக்கு போதுமான சம்பளங்கள் அப்படின்றது கொடுக்கப்படுறதும் கிடையாது. இந்த நிலைமையில தான் திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, யார் யாரெல்லாம் கான்ட்ராக்ட் ஜாப்ல இருக்காங்களோ அவங்களுக்குலாம் அரசு வேலை கண்டிப்பாக கொடுப்போம் அப்படின்னு வந்து வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. அதுக்கான எந்த ஒரு ஏற்பாடும் திமுக அரசு செய்யவே கிடையாது. பெருசாக ஒரு வாக்குறுதி கொடுத்து ஏமாத்தின ஒரு முக்கியமான விஷயம்னா, அரசு வேலையிலேயே இருந்து ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாருன்னா அவங்களுடைய வாரிசுக்கு ஒரு அரசாங்க பணி கொடுப்பது அப்படின்றது நம்ம காலங்காலமாக கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். இது வந்து இருபத்தைந்து சதவீதம் வரைக்கும் ஒரு கோட்டா வந்து கொடுத்து வச்சிருந்தாங்க. இப்போ அதை வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அஞ்சு சதவீதம் வரைக்கும் குறைச்சிருந்தாங்க. வழக்கம் போல் இருபத்தி ஒன்றுக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் மறுபடியும் அந்த இருபத்தைந்து சதவீதமான உள்ஒதுக்கீடை திரும்பி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. இப்போ வரைக்கும் அதுக்கான எந்த ஒரு முயற்சியுமே இல்லை. ஐந்து சதவீதம் தான் இன்னைக்கு வரைக்கும் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு அழுத்தத்தை கொடுக்கும்னா, ஏற்கனவே அரசாங்கத்தில் ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருப்பார், ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல ஒருத்தர் இருப்பார். ஏன்னா இப்போ கூடு அரசு வேலையில் இருக்கவங்களோட எண்ணிக்கை குறையினால அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்கு கூடுதலான பணிச்சுமை வருது, கூடுதலான அழுத்தங்கள் வருது. அதனால அவங்களுக்கு வந்து உடல்நலம் பாதிக்கப்படுது. இந்த உடல்நலம் பாதிக்கப்படுறதுனாலே அவங்க வந்து பல பேர் இறக்கத்துக்கான இறக்கத்துக்கான காரணமாக அமைந்து விடுகிறது. இது வந்து அவங்க வேலையை ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே பல பேர் இறந்துடுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுல இதய நோயால் இறக்கக்கூடியவங்க எண்ணிக்கை இப்போ ஜாஸ்தி ஆகிட்டே வருது. இப்போ தனியார் துறையிலையும் நடக்குது, அரசாங்க துறையிலையும் இது நடக்குது. இந்த அரசாங்க துறையில இது நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்கள சார்ந்து அவங்க குடும்பம் இருக்கு. இப்போ ஒரு பதினஞ்சு வயசு பையன், பதினாலு வயசு பையன், காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்க பையன்ற மாதிரி நிறைய பேர் அந்த குடும்பத்தில் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த அரசு வேலை அப்படின்றது கிடைச்சா பெரிய ஒரு நல் வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா அந்த குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரதுக்கு இதை தான் நம்ம காலங்காலமாக பண்ணிட்டு இருந்தோம். இது இருபத்தைந்து சதவீதம் வரைக்கும் உள்ஒதுக்கீடுன்றது கொடுத்து வச்சிருந்தாங்க. அதை ஐந்து சதவீதமாக குறைச்சாங்க. இந்த திமுக வந்ததுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் இருபத்தைந்து சதவீதம் கொடுப்போம் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த வாக்குறுதி என்ன ஆச்சுன்றதே தெரியல. ஒரு குழுவாத அமைச்சு இதுக்கு ஏதாவது ஒரு பரிந்துரைன்னு ஒன்று இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா அது கூட கிடையாது தான். திமுக திரும்ப திரும்ப தான் தன்னை நம்பின அரசு அதிகாரிகளை நம்ப வச்சு ஏமாத்துறதே ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே அரசு ஊழியர்களுக்கு திமுக தான் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கான பெருசாக நடக்கவே இல்லை. இந்த நாலரை ஆண்டுகளில் திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன போராட்டங்கள் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம ஒரு ஒரு கிளான்ஸ் மாதிரி நம்ம பார்க்கலாம். Jacto Geo இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் டீச்சர்ஸ்க்கான ஒரு அமைப்பு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. நாலரை லட்சம் ஆசிரியர்கள் இந்த போராட்டத்தில் இறங்கினாங்க. பழைய பென்ஷன் ஸ்கீமை மறுபடியும் மீட்டு கொண்டு வர்றது, அதே மாதிரி இப்போது வேக்கன்சியில் இருக்கக்கூடிய பிளேஸை வந்து ஃபில் பண்ணுறது, புதுசாக ஆசிரியர்களை பணி நியமனம் பண்ணுறது. தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாயி அசோசியேஷன் இது என்ன பண்ணிருக்காங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு போராட்டத்தை ஒன்று அறிவிச்சிருந்தாங்க, நடத்துனாங்க. அதே மாதிரி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தி நாலு மணி நேரம் தர்ணா தூத்துக்குடி திருநெல்வேலி, திருச்சி மாவட்டங்களில் பண்ணியிருந்தாங்க. இதுவும் பழைய பென்ஷன் ஸ்கீம்லேருந்து புது பென்ஷன் ஸ்கீம்லேருந்து பழைய பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரதுக்கு ஆறு லட்சம் பேருக்கு வேக்கன்சி இருக்குது, இந்த வேக்கன்சிலாம் ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனியாருக்கு அவுட் சோர்ஸ் பண்ணாதீங்க, எல்லாமே இன்னும் அரசாங்க ஊழியர்களாக எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒரு போராட்டத்தை நடத்தியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட் டாக்டர்ஸ் அசோசியேஷன் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டேட் வைடு ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட் நடத்தியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரம் வேக்கன்சிஸ் மருத்துவர்கள் அரசு அரசு மருத்துவமனையில் வேக்கன்சிஸ் இருக்குது. இந்த வேக்கன்சிஸை வந்து நிறைவேற்ற நிரப்புங்க, ஏன்னா மக்கள் தொகை ஜாஸ்தியாகிட்டே வருது, ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வரவங்களோட எண்ணிக்கை ஜாஸ்தியாகிட்டே வருது, ஹாஸ்பிட்டல் ஜாஸ்தி இருக்குது, இதுக்கான தேவைகள் நிறையா இருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட் நடத்துனாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கும் ஒரு பெரிய முன்னேற்பாடுகள் அப்படின்றது நடக்கலை. Noon meal scheme worker association இது வந்து ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட ஒரு உண்ணாவிரத போராட்டம் வந்து ஒன்று அறிவிச்சிருந்தாங்க. மாதிரி ரொம்ப நாளாக இதில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு வேறு வேறு துறையில் வேலை வாய்ப்புகள் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. Tamil Nadu revenue officer association November ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு ப்ரொட்டஸ்ட் வந்து ஒன்று நடத்தியிருந்தாங்க. அதுக்கப்புறம் டிஎன்எஸ்டிசி இதில் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து ஒரு பெரிய போராட்டத்தை நடத்திருக்காங்க. இந்த போராட்டம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தில் என்ன வலியுறுத்தியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியார் மயமாக்குதலை வந்து நிறுத்துங்க, அதே மாதிரி ப்ரொமோஷன்ஸ் வந்து கொடுக்கறதுக்கான வேலைப்பாடுகளை பாருங்க. ஏன்னா அடுத்தடுத்த ப்ரொமோஷன்ஸ் வந்து கொடுக்காம பல வருஷமாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. மூணு வருஷம் வேஜஸ்க்கான அக்ரிமெண்ட்டை வந்து கொண்டு வாங்க. ஏடிஎம்கே பீரியடில் கொண்டு வந்த பல சட்ட திருத்தங்களை நிப்பாட்டிட்டு பழையபடி முன்னாடி அதுக்கு முன்னாடி இருந்த சட்டங்களே திருப்பி அமுலுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடத்தினாங்க. இது மாதிரி பல சட்ட போராட்டங்கள், பல அரசாங்க அமைப்புகள், திமுகவுக்கு முன்னாடி ஆதரவாக செயல்பட்ட அமைப்புகள், திமுகக்காகவே பிரச்சாரம் பண்ண பல அமைப்புகள் இன்னைக்கு களத்தில் இறங்கி திமுகவுக்கு எதிராகவே போராடிக்கிட்டு இருக்கு. இருந்தும் திமுக தன்னுடைய அரசு ஊழியர்களுக்கு எதிராக நாங்கள் அரசாங்க ஊழியர்களை நாங்கள் வந்து சந்தோஷமாக தான் வச்சுருக்கோம், அவங்களோட எல்லா கோரிக்கைகளும் நாங்கள் நிறைவேற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான விஷயங்களை பரப்பிட்டு வராங்க. இந்த சட்ட போ இந்த போராட்டங்களே திமுக எந்த அளவுக்கு அரசு ஊழியர்களை நம்ப வச்சு கழுத்தறுத்திருக்குன்றதுக்கு ஒரு பெரிய உதாரணமாக இருக்கும்.